அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போகிறோம்னா, முக்கிய போர் மற்றும் முக்கிய உடன்படிக்கை எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது, அதை பற்றி தான் இன்றைக்கி வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். மாலிக் கபூர் எந்த ஆண்டு தென்னிந்தியா மதுரை நோக்கி படையெடுத்தார்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. மாலிக் கபூர் எந்த ஆண்டு மதுரை வரை படையெடுப்பு செய்தார்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. அடுத்தது தைமூர் எந்த ஆண்டு இந்தியா மீது படையெடுத்தார்? ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. தைமூர் எந்த ஆண்டு இந்தியா மீது படையெடுத்தார்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. முதல் பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. முதல் பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. அடுத்தது கன்வா போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. கன்வா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. சந்தேரி போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. சந்தேரி போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. அடுத்தது காக்ரா போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. காக்ரா போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. சௌசா போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. சௌசா போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. கன்னோசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. கன்னோசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. அடுத்தது இரண்டாவது பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. இரண்டாவது பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது தலைக்கோட்டை போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? தலைக்கோட்டை போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. தலைக்கோட்டை போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. மூன்றாவது பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. மூன்றாவது பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. அடுத்தது எந்த ஆண்டு சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்தை சூட்டி கொண்டார்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. எந்த ஆண்டு சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்தை சூட்டி கொண்டார்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. புரந்தர் உடன்படிக்கை எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு ஜூன் பதினொன்று. புரந்தர் உடன்படிக்கை எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு ஜூன் பதினொன்று. நாதிர்ஷா எந்த ஆண்டு படையெடுத்தார்? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. நாதிர்ஷா எந்த ஆண்டு படையெடுத்தார்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. பிளாசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூன்று. பிளாசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு. இரட்டை துயர சம்பவம் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அதாவது பிளாசி போருக்கு முன்னாடி இரட்டை துயர சம்பவம் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது பக்சார் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. பக்சார் போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. அலகாபாத் உடன்படிக்கை எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு பிப்ரவரி இருபது. பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. அலகாபாத் உடன்படிக்கை, அதாவது இந்த போருக்காக தான் அலகாபாத் உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு பிப்ரவரி இருபது.
அடுத்தது முதல் கர்நாடக போர் எந்த ஆண்டு மேற்கொள்ள நடக்க நடந்தது? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு. முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி வரை நடைபெற்றது. அந்த முதல் கர்நாடக போரில் அடையாறு போர் என்ன நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. முதல் கர்நாடக போர் உடன்படிக்கை எதுனா ஐலா சபேல் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்து இரண்டாவது கர்நாடக போர் என்ன நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரை. இரண்டாவது கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரை. இந்த இரண்டாவது கர்நாடக போர் நடைபெற்ற போர் வந்து ஆம்பூர் போர். ஆம்பூர் போர் என்ன நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஆம்பூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது ஆற்காடு போர் எந்த நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஆற்காடு போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. பாண்டிச்சேரி, அதாவது இரண்டாவது கர்நாடக உடன்படிக்கை எதுனா பாண்டிச்சேரி உடன்படிக்கை எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து மூன்றாவது கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. இந்த மூன்றாவது கர்நாடக போரில் வந்தவாசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. அடுத்தது இந்த மூன்றாவது உடு கர்நாடக போரில் உடன்படிக்கை எதுனா பாரிஸ் உடன்படிக்கை எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. அடுத்தது துணைப்படை திட்டத்தை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. துணைப்படை திட்டம் வெள்ளேஸ்வர பிரபுவால் ஏற்படுத்தப்பட்டது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்தது வாரிசு இழப்பு கொள்கை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு. இந்த வாரிசு இழப்பு கொள்கை ஏற்படுத்துறது யாருன்னா டல்ஹௌசி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு உள்ள வரலாறு பாடத்திலிருந்து மிக முக்கிய போர்களும் முக்கிய உடன்படிக்கைகளும் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.